அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாவது நிருபம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து. நான்காவது வசனம், தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல். ஐந்தாவது வசனம், உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து. ஆறாவது வசனம், இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவராக இருக்கிறார். ஏழாவது வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். எட்டாவது வசனம், ஆகையால் நம்மை அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வசனங்களை நான் உங்களுக்காக வாசித்திருக்கிறேன். இந்த ஐந்து வசனங்களிலும் சில காரியங்கள் அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த காலத்து பிரசங்க பீடங்கள் இவைகளை எந்த அளவுக்கு அழுத்தமாக பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு அழுத்தமாக பேசுவதற்கு தவறிவிட்டதோ என கலங்க தோன்றுகிறது, கவலைப்பட தோன்றுகிறது. காரணம், சில இடங்களிலே சென்று பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேசினால் சபைக்கு மக்கள் வரமாட்டார்கள், கூட்டத்திற்கு மக்கள் வரமாட்டார்கள், அப்படியே வந்தாலும் காணிக்கை தரமாட்டார்கள், பணம் வராது பிரதர், நல்ல பாஸ்டர்னு சொல்ல மாட்டாங்க, நல்ல ஊழியக்காரர்கள் என்று சொல்ல மாட்டார்கள் என்று பயந்து பயந்து இவைகளை குறித்தெல்லாம் பேசாமலே போய்விடுகிறார்கள். இல்லாவிட்டால் லைட்டா அப்படி மேலோட்டமாக தொட்டுவிட்டு போய்விடுகிறார்கள். என்னிடத்திலே ஒரு தேவனுடைய ஊழியர் என்னை குறித்து இப்படி பேசினார். நாங்கள் கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசி கொண்டிருந்த போது அவர் என்னை குறித்து இப்படி சொன்னார், ஐயா, உங்களை குறித்து சில ஊழியர்கள் என்னிடத்தில் பேசுவதுண்டு, எனக்கு ரொம்ப விருப்பம், ரொம்ப ஆசையாயிடுச்சு, நம்மளை பற்றி அவங்க என்ன சொல்றாங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இயேசு கூட கேட்டிருக்கிறாரு, சீஷர்களெல்லாம் அழைத்து வந்து கேட்டிருக்கிறாரு, என்னை குறித்து ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாங்கப்பா என்னை குறித்து? அப்போ சீஷர்கள்லாம் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க, ஒருவர் உம்மை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறாங்க, ஒருத்தங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க. கடைசியாக கேட்டார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்டார். அப்பதான் பேதுரு இயேசுவை பார்த்து, நீ ஜீவனுள்ள கிறிஸ்து என்று அவன் அறிக்கையிட்டான்.
அப்படி எனக்கும் ஒரு ஆசை வந்துடுச்சு, ஆர்வம் வந்துட்டு, ஐயா சொல்லுங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், என்னிடத்துல சில ஊழியர்கள் சொன்னார்கள், ஐயா அவரை கூப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து கூப்பிடுங்க ஐயா, அவர் தடபுடன்னு எதையாவது ஒன்று பேசிடுறாருயா, அப்புறம் சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறவங்க வராமலே போயிட போறாங்க. அதற்கு இவர் கேட்டிருக்கிறார், அவர் வசனத்தை தானே பேசுகிறார், சத்தியத்தை தானே பேசுகிறார். ஐயா வசனம் தான் பேசுகிறாரு, ஆனா அதெல்லாம் எல்லாத்தையும் சபையில பேசக்கூடாது ஐயா. அப்ப எல்லாத்தையும் எங்க பேசுறது? சபையில பேசாம எங்க பேசுறது? இந்த வசனம் எதுக்காக எழுதப்பட்டிருக்கு? ஊழியக்காரன் என்கிற அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது? வாயில பட்டயத்தை தேவன் எதற்காக வைத்திருக்கிறார்? சபையில பேசக்கூடாது எல்லாத்தையும். அப்ப எங்க பேசுறது? தனியா பேசலாமா? தனியா பேசணும் ஏத்துப்பீங்களா? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேச முடியுமா? சபையில ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா ஆயிரம் பேர்கிட்ட தனித்தனியா போய் பேச முடியுமா? இல்ல சபையில பேசக்கூடாது. அப்படி பேசினா சபையை விட்டு போயிருவாங்க மக்கள். அவர் பேசிட்டு போயிருவாரியா, மக்கள் போயிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும், நம்ம தான் கஷ்டப்படணும். இப்படி என்கிட்ட சொன்னாங்க ஐயா. நான் சொன்னேன், சிரிச்சேன். அப்படியா சொன்னாங்க, பரவாயில்ல, சந்தோஷம்தான். சத்தியத்தை சொல்லுவதினாலே சத்ருவாகிறேன், சந்தோஷமே எனக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கய்யா, பாவத்துல விழுந்திருக்கிறவர்கள் அப்படி பேசுவார்கள். அந்த தேவனுடைய மனுஷர் என்கிட்ட சொன்ன காரியம், பாவத்திலே விழுந்து கிடக்கிற ஊழியர்கள் அப்படி பேசுவார்கள், பாவத்தோடு ஒட்டி இருக்கிறவர்கள் இப்படி பயப்படுவார்கள். நான் பயப்பட மாட்டேன்யா, நான் பயப்பட மாட்டேன். தேவனுடைய ஊழியர் அடிக்கடி அவருடைய சபைக்கு என்னை அழைப்பார், சத்தியத்தை சொல்லும்படியாக என்னை அழைப்பார். அவர் சொல்லுவார், நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா என்னிடத்திலே பாவம் இல்லை, பாவம் இல்லை. மடியில கனம் இருந்தாதான் என் வழியில பயம். சத்தியத்தை பேசுகிறவர்களை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னிடத்திலே பாவம் இல்லாவிட்டால், என்னிடத்திலே பாவம் இல்லாவிட்டால். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய வசனங்கள் சத்தமாக சபையிலே பேசப்பட வேண்டும், அழுத்தமாக பிரசங்கிக்கப்பட வேண்டும், கண்டிப்புடன் இவைகள் பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? இதுலதான் தேவனுடைய சித்தம் இருக்கிறது, சித்தம் இருக்கிறது. அந்த மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதே, உங்களை பார்க்கிறவர்கள் பரிசுத்தவான்கள் என்று உங்களை அழைக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை, இந்த வசனத்தை நான் படிக்கும்போது யோசித்து பார்த்தேன். அப்போ ஆண்டவருடைய இருதயம் வேறு மாதிரி இருக்கிறது. நீங்களும் நானும் நினைப்பது போல தேவனுடைய இருதயம் இல்லை. நான் நேரடியாகவே சொல்லுகிறேனே, பூமியிலே வாழுகிற நீங்களும் நானும் பெரிய செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக, இல்லை நிறைய ஆசீர்வாதம் நிறைந்தவர்களாக, பயங்கரமான அற்புதங்களை எல்லாம் செய்கிற வல்லமையுடையவர்களாக வாழுவதை காட்டிலும், நான் திரும்ப சொல்றேன், இந்த பூமியிலே வாழுகிற நீங்களும் நானும் கோடீஸ்வரர்களாக, செல்வந்தர்களாக, ஐஸ்வர்யவான்களாக, வல்லமையுடையவர்களாக வல்லமை ஆண்டவருடைய தான். அந்த வல்லமையுடையவர்களாக வாழுவதை காட்டிலும் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் பரிசுத்தமாக இருக்கலாம், அதனாலே சில வேளைகளிலே நமக்கு சில தரித்திரங்களும் வரலாம். பரிசுத்தமாய் இருக்கலாம், பெரிய பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடாதவர்களாகவும் நாம் இருக்கலாம். பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கலாம், ஏழ்மை நிலைமையிலையும் ஒரு வேளை நாம் இருக்கலாம். அதை குறித்தெல்லாம் கவலைப்படக்கூடாது. ஆனால் என்னிடத்திலே பரிசுத்தம் இல்லை, அதற்கு பதிலாக வல்லமை இருக்கிறது. என்னிடத்திலே பரிசுத்தம் இல்லை, அதற்கு பதிலாக திரளான செல்வங்கள் இருக்கிறது, மாடி வீடுகள் இருக்கிறது, கார் இருக்கிறது, ஆஸ்திகள் நிறைய இருக்கிறது. நான் ஊழியத்திற்கு வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கிறேன், மிகுதியான ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனா என்னிடத்துல பரிசுத்தம் இல்லை. கவனம் பிரதர், கவனம் சிஸ்டர். நீங்கள் நின்று நிதானிக்க வேண்டிய இடத்திற்குள்ளாக வந்து விட்டீர்கள். உங்களுடைய ஊழியங்களும் உங்களுடைய பணமும் உங்களுடைய காணிக்கைகளும் தேவனுக்கு தேவையில்லை. தேவனுக்கு தேவை நீங்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.